டாக்டர், நான் கேள்வி ஒன்று சொன்னால், இப்போ நீங்கள் ஒரு சாவச்சேரி மக்களுக்கு ஒரு பிரதிநிதியா வந்து இன்றைக்கு எங்களுடைய
யாழ்ப்பாணத்துக்கு மட்டுமில்லை,
தமிழ் ஒரு பிரதிநிதியா வந்திருக்கிறீர்கள்.
தமிழீழத்தின் பிரதிநிதி.
இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இந்த டிரான்சிஷனை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ நான் ஒவ்வொரு கவுண்டிங் முன்னேக்குள்ள தோத்து போயிட்டோமோ என்று ஞாபகம் வரைக்கும் பொறா சாவச்சேரி வருமானு வெயிட் பண்ணினான். வந்தது வடக்கு மாகாணத்திலேயே தமிழ் தேசியத்தை மிச்சம் வச்சிருக்கிறது வந்து ரவிராஜன் பிறந்த இடம் சாவச்சேரி மட்டும்தான்.
உங்களுடைய பாராளுமன்ற பிரதிநிதி ஆன பிறகு உங்களுடைய குறுகிய கால நோக்கு என்னவா இருக்க போகுது, தூர நோக்கு என்னவா இருக்க போகுது?
நீ எங்க லீடர்ஷிப் படிச்சிருக்காய், எங்க படிச்சிருக்கேன்னு சொன்னீங்க?
Nursing.
Nursing job, right. Short term goal வந்து முதலாவதாக வந்து நான் சில வாக்குறுதிகள் கொடுத்துருக்கேன். சின்ன சின்ன இடங்கள்ல, முக்கியமாக வட்டக்கட்சியில் ஒரு சின்ன கிரவுண்ட் மற்ற இதெல்லாம் வாக்குறுதி கொடுத்துருக்கேன். அதெல்லாம் செய்வேன். நீண்ட கால திட்டம் என்றப்போ தமிழ் தேசியத்தை இப்போ சொல்லினா மட்டக்களப்பில் மட்டும்தான் தமிழ் தேசியம் இருக்குது, யாழ்ப்பாணத்தில் இல்லையாண்டு போய் யாழ்ப்பாணத்தில் சாவச்சேரியில் தமிழ் தேசியம் என்ன உயிர் போட கடைசி தணல் இருக்குது, இங்கேருந்து திருப்பி கொளுத்துவோம்.
நன்றி. முன்ன பாராளுமன்றத்துக்கு போன பிறகு நான் உங்களை சந்திக்கிறேன், கொழும்புல வச்சு சந்திக்கிறேன்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
நன்றி.
Thank you, thank you.
என்ன நான் உங்கள்ட்ட கேட்கணும்னு சொன்னால், பல பேர் அரசியலுக்கு வரணும்னு சொல்லி காலங்காலமாக இருந்து தொண்டர்களாக இருந்து அப்படி இப்படின்னு செய்து பல்வேறுபட்ட இதுகளை செஞ்சு தான் அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்திருக்கிறார்கள். ஆனால் உங்களுக்கு அப்படி நடக்கலை. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள சடனாக அரசியலுக்கு வந்திருக்கிறீர்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்து?
திரும்பி முதல்ல இருந்து வாரீங்க பிரச்சாரத்துக்கு. அரசியலுக்கு வாரின காரணம் டாக்டர் தான். வைத்தியசாலையில் நடந்த அந்த பிரச்சனையில எந்த அரசியல்வாதிகளாலையும் தீர்வு கொடுக்க இல்லை. ப்ரிலிமினரி ஆக்ஷன் நடந்தும் அவருக்கு இந்த வரைக்குமே ஒரு ஒரு ஊழலை வெளிக்கொண்டதுக்காக அவரை வந்து வேலையிலையும் நிப்பாட்டப்பட்டு இன்டர்டிக் பண்ணி இப்போ இன்டர்டிக் பண்ணியே விட்டாச்சுது. ஒரு சிறந்த நீதி கிடைக்கல அவருக்கு. ஸோ அரசியல்வாதிகளாலையும் கிடைக்கல அவருக்கு. அவற்றை உள்ளால நடந்த இன்குவாரிலையும் இது வரைக்குமான முடிவுகள் எதுவுமே வரல. இதுக்கான அடுத்த கட்டமாக நான் வந்து அரசியலுக்குள்ள போனா தான் இதுக்கு இப்படி எவ்வளவோ சனங்களுக்கு நடக்குது, அதுக்கான ஒரு நீதியை வாங்கி கொடுக்கணும்ன்றது அதுதான் என்னையும் வைத்தியரையும் வந்து அரசியலுக்கு தள்ளப்பட்டதுக்கான காரணம். Thank you.
இன்னொரு வழி மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த சிறு வயதுல நீங்கள் இப்போ பாராளுமன்றத்துக்கு போக போறீர்கள், வைத்தியரோட போக போறீர்கள். சில பேர் இப்ப நினைப்பார்கள், இந்த வயதுல போய் உங்களால இதுல செய்யலுமோ என்று நினைக்கக்கூடிய ஆட்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க?
இந்த வயதுல செய்யறதுக்கு நான் என்னங்க கல்லால் உடைக்க போறேன்? இல்லை தானே. எங்க திறமை இருக்குது, கதைக்கிறதுக்கு வெள்ளமே இருக்குது, கதைக்கிறதுக்கு வாய் இருக்குது, லாங்குவேஜ் இருக்குது, கதைக்க வேண்டியதை நாங்க கதைப்போம். அங்க போய் நான் எல்லாருமே வந்து உடைச்சி தள்ளிட்டு வரையில தானே. ஸோ வெள்ள என்னை பொறுத்த வரைக்கும் அனுபவம் பண்றதை தாண்டி எங்களுக்கு கதைக்கக்கூடிய திறமைகள் இருக்க வேண்டும். அதுதான் அவைகளுக்கு சொல்லிக் கொள்றது. இதுக்கு வர்றதுக்கு வயதே இல்லை என்றது அது ஒரு தடையா இருக்காது.
மற்றது சமூக ஊடகத்துல நான் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு என்ன ஸ்டோரி போய் கொண்டிருக்குன்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். தங்கமே ஸ்டோரி உங்களுக்கு தெரியும். அப்ப இந்த கொசிப்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டணும்னு சொன்னா நீங்கள் என்னத்தை சொல்ல வாரீங்க?
இதுக்கு நான் முடிவுன்னு சொல்லி என்னத்தை கட்டுறது? நாங்க எங்களுக்குள்ள அப்படி இல்லை. கதைக்கிற ஆட்களுக்காக நாங்க இப்ப நாங்க ஸ்டாப் பண்ண போகிறதுக்கு, ஸ்டாப் பண்றதுக்கு வந்து எந்த விதமான இதுவுமே இல்லை. அவரும் என்ன தங்கச்சின்ற ரீதியில தங்கம் சொல்றேன், நானும் அதை அண்ணாண்ட ரீதியில ஏற்றுக்கொள்றேன். மனசுல உள்ள ஒன்றுமே இல்லாதவர் பப்ளிக் அன்றைக்கு அந்த வீடியோ எடுக்க நான் இதை சொல்லணும் பப்ளிக்கு. நான் ஸ்ரீதரன் எம்பி அவருக்கு நான் கை விஷ் பண்ணிட்டு வந்து நான் கை கொடுத்து அப்பதான் என்ன தேடினார், காணையில காணையிலன்னு சொல்லி. அப்ப நான் அதுல நின்று வீடியோ எடுத்து கொண்டிருக்க அவர் சொல்ற அவங்க எடுத்து கொண்டிருக்கிறாங்க. அப்ப அவர் தான் சொன்னவர், நீ போடுறேன்டா போடுறா பிரச்சனை இல்லைன்னு. அப்ப அதுல உள் மனசுக்கு எதுவுமே இல்லாத ஆள் வந்து வெளிப்படையா கதைச்சிட்டு போறார். இதுக்கு ஸ்டாப் பண்ணணும்னு நான் நினைக்கவே இல்லை.
அதுதான் நான் என்ன தொடக்கத்துல இதை வந்து ஒரு விஷயமா எடுத்தாலும் பேந்து நீங்கள் அதை என்ஜாய் பண்ற மாதிரி வேணுமென்று நீங்களும் வந்தாரு.
எல்லாம் பாக்குற இல்ல, பாக்குற பார்வையில தானே இருக்குது. எந்த அண்ணா ஒண்ணு என்ன தங்கம் தங்கம் வந்து சொல்றேன், எனக்கு சொந்த அண்ணா இருக்குது. அப்ப ஒரு ஒரு ஆக்களும் ஒரு ஒரு ஆக்களை பாக்குற வித்தியாசம் இருக்குது.
வீட்டுல பிள்ளைகளை அப்படித்தானே கூப்பிடுறவ, தங்கம் செல்லம் உண்டு.
மற்ற அவருக்கு தங்கச்சி இல்லை.
அந்த டாக்டருக்கு தங்கச்சி இல்லை, அவற்றை அண்ணாண்ட மகளுண்ட வயது தான் வேக்கும். அப்ப அப்படி கூப்பிடணும். அதொன்றும் பெருசா எடுக்க வேண்டியது இல்லை. சமூகம் கருப்பு கண்ணாடிக்க பார்த்துட்டு இருந்தா அப்படித்தான் தெரியும். கொஞ்சம் வெள்ளை கண்ணாடிக்க பார்த்துட்டு வந்தா தெளிவா இருக்கும். ஆனா இந்த பிள்ளைன்ற வயதில இப்படியான அழுக்காறு சேறு பூசுற விஷயங்களுக்கு எல்லாம் நாங்கள் பெண்கள் மகளிர் அமைப்பு பெருத்த கண்டனம் தெரிவிக்கிறோம். ஏனென்று கேட்டா அந்த பிள்ளைன்ற தன்னம்பிக்கை தான் இவ்வளவு தூரம் முன்னுக்கு கொண்டு வந்தது. சொல்லுறவன் ஆயிரம் சொல்லட்டும், நாம நம்ம மனதுக்கு நம்ம தெளிவுக்கு நாம இருந்தா சரி. உலகம் ஆயிரம் சொல்லட்டும், எங்கட மனசாட்சி தான் எங்களுக்கு நீதிபதி. சரியா? நான் மகளிர் மன்ற உறுப்பினராயும் இருக்கிறேன். எங்கட மகளிர் மன்ற சார்பில் நான் அந்த பிள்ளைக்கு பக்கத்துணையா இன்றைக்கும் இருப்பேன்.
சரி, நன்றி அக்கா, நன்றி அம்மா.